ஏய் என்ன என்னடா மண்டைய பெரிய சட்டி மண்டை மாதிரி. அக்கா வந்தது ஊர் உலகத்துக்கே தெரியும். நான் புது ஜாதின்னு சொல்லி தானே தொண்டை நறுக்குமே மூச்சு விடக்கூடாது. வந்தமா நாடகத்தை சிறப்பா பார்த்தோமா அமைதியா பார்த்தோமா அப்படின்னு இருக்கணும். சரியா? என்ன தம்பி? நான் பெத்த ராசா உன்னை பார்க்கும்போது என் செத்து போன நாலாவது புருஷ மாதிரியே இருக்கிறடா.
அப்ப 3 வருஷம் கொண்டுட்டியா?
வாய முடியும். இங்கே அமைந்து கொண்டிருக்கும் ஆமா அன்பு அண்ணன் நாடக அமைப்பாளருமான ASN Maniyannan அவர்கள் குடும்பத்தார் அவர்களுக்கும் என் அன்பு தம்பி அவர்களுக்கும் ஆமா எங்க சார்பாகவும் எங்க நாடக கலைஞர்கள் சார்பாகவும் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வந்தமா சிறப்பா பணியை தொடர்ந்தமா சம்பளத்தை வாங்கணுமா போன மாட்டிருக்கணும். சரியா அழகே?
அவன் அருண் அவன் இருக்கும், நீ வரந்துட்டிக்கு அவன் இருப்பேன். நீ வந்துட்டு போன பிறகு அவன் எந்திரிச்சு போயிடுவான்.
ஏப்பா இல்ல எப்போதுமே இருப்பாப்ல என் தம்பி. ஆமா கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல.
உண்மை அதானே,
என் காதலி பாப்பா காரணம் கேப்பா.
ஏது சொன்னது புரியல.
மூடிக்கிட்டு பொட்டியில காசை வைக்கணும். பொட்டியில வைக்காம குட்டியில பொட்டின்னா அப்படித்தான் இருக்கும்.
சொல்ற
மண்டைய பத்தியா பைபாஸ் ரோடு மாதிரி. உனக்கெல்லாம் தொண்டை மட்டும் இல்லைன்னு வச்சுக்க, உன்னை என்னையும் ஒரு ஊர்ல புரோட்டா தட்டை கூட கூப்பிட மாட்டாங்க.
என் அப்பா ஹோட்டல்ல சாப்பிட்ட உன்னை இளையருக்கு கூட கூப்பிட மாட்டாங்க.
அதனால அடேங்க அப்பா, அடே என் வர்க்கத்தை பத்தி எவ்வளவு அழகா இருக்கும். அதுல பப்பனுக்காரன் வந்து பேசுறான் பாரு, லோனு விஷயத்த பேசுறான். அதுவும் குழு தலைவிக, குழு தலைவிக நாங்க பேக்க போட்டுக்கணும் லோன் வாங்கி நாங்க கஷ்டப்படாம காசு கொடுப்போம். நீ குண்டி வலிக்காம அப்பாச்சி வண்டி வாருங்க ஏறிக்கிட்டு திரியுவ. அடா உன் வாயில வாழைப்பழமா இருக்கு, நீ என்ன புடுங்கின முதல்ல? நீ தானடா ஆமோதிச்சு பேசுன.
ஏ உன்னைய வந்து லூசு முண்டேன்ட்டேன்.
உன் கொட்டையே சரியில்லை, நீ உத்தராட்ச கொட்டை மாட்டி இருக்கிற. யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டு அன்பப்பா அவர்களுக்கு எங்க சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு ஆரம்பிச்சிடுமா?
உன்னைய வந்து லூசு முண்டேன்ட்டேன்.
பிடிங்க.
நான் தான் உன்னை பெருமையா நல்ல முண்டடான்னு.
நான் லூசு முண்டை நல்ல முண்டை அப்புறம் என்ன? ரெண்டு நீ ஒண்ணு தொடுமா, இந்த பொண்ணு கிட்ட வெக்கப்படலாமா? ஜல்லிக்கட்டு காலரணிதாமா, விட்டு வாழ தொடலாமா? வாய் மேல பூ போட்டு படிப்போமா புது பாட்டு? ஆமாமா அதுதானே மாமா அழுக்காத விளையாட்டு. ரெண்டு நடி ஒண்ணு தொடு மாமா சட்டி மாட்டேன். பச்சை பார்வை தீராதடி எமச்சாங்குடி அங்க மாறாதடி. பச்சை பார்வை தீராதடி எமச்சாங்குடி அங்க மாறாதடி. தேவியே வந்தனா உனக்கு பூசமா சந்தனம். தேவியே எப்பா வந்தனா உனக்கு பூசமா சந்தனம். பச்சை பார்வை தீராதடி எமச்சாங்குடி அங்க மாறாதடி.
பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் காவலரு ஆட இனியாட ஒரு மேட ஆகட்டுமா கூட உங்க கூட ஒரு மாட நெத்தியில வந்த பொட்டு கட்டு கட்டு இந்த பொட்டு முத்தமீனா சுத்தி கேட்டு வாங்கி கட்டும் கூறப்பட்டு நல்லால நூறு வளம் போடுகிற பொம்பளை உணரு ஒரு நதி தேன் போல, நல்லால நூறு வளம் போடுகிற பொம்பளை உணரு ஒரு நதி தேன் போல, கல்யாணத்தான நேரத்தா பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் காவலர் கட்டழகு கட்டழகு பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரைய விட்டு போட்டு நான் ஒரு ஊரா சுத்துறனே.
கத்தலகு பெத்தகனி
கட்டழகு கட்டழகு பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரைய விட்டு போட்டு ஒரு ஊரா சுத்துறனே. கதான காலையில காலையில ஆம்பளை நிக்காம கனவு வரும் ஒன்னால, கதான காலையில காலையில ஆம்பளை நிக்காம கனவு வரும் ஒன்னால, கல்யாணத்தான நேரத்தான் பாண்டியரு பாட்டு பாவலரு லாலா. கொட்டை தெரிச்சிடாம ஓடிக்கிட்டு இருக்கிறேன். ஏற்கனவே கொட்டையை கழட்டிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். இது யாருன்னு இப்படி தூங்குறாரு என்னன்னு? போதையா? என்ன போதை? சரக்கு போதையா? அதை குடிக்கிறதுக்கு கிளை விட்டு மூத்திரத்தை வாங்கி 3 கை குடிக்க வேண்டியதானே? செக். தமிழ்நாடே கெட்டு குட்டிச்சவரா போகுதான். என்ன காரணம்? எல்லாம் இந்த சரக்குல தான். அதனால முதல் ஆட்ட பெட்டிக்காருக்கு, இரண்டாவது ஆட்ட மிருதங்காரவங்களுக்கு, மூன்றாவது ஆட்ட ஆல்ரவுண்டுக்காரவங்களுக்கு, நான்காவது ஆட்ட தாளக்காருக்கு. கூலிச்சாமியா முகரைய பாரு, தேஞ்சு போன தேய்மான மாதிரியே. கூணாவை எடுத்துட்டு ஓனாவை ஓட்டோம்னா என்ன சாமி வரும்?
அவன்
கண்ணு தெரியாத முண்டை. நோட்டீஸை வாங்கி டான்ஸுக்கு பதிலா யாருக்கடா முத்தம் கொடுத்தேன்? மிருதங்காருக்கு முத்தம் கொடுத்துக்கிட்டு கிடக்குறேன்.
ஜோதியா டேய் 1000 ரூபாய் சேர்த்துறேன்டா, ஏற்பாடு பண்றேன்.
கிழட்டு பயலுக்கிட்ட எல்லாம் நான் முத்தம் வாங்கி இந்த காசை வாங்கி நான் சீட்டு காசு கட்டி தவணை காசு கட்டி யாரு முண்டை காலையில தான்டா டை அடிச்ச போடா தரித்திரியம் பிடிச்ச மூதேவி.
ஏடா அவள்கிட்ட போய் நீ சொன்னியடா சொல்ல மாட்டேன்.
மிஸ்டர் ராதா, நீங்க வாரேனுக்காண்டியே டை அடிச்சுட்டு வர்றியா முண்டை?
ஏன் உங்களுக்கு அழகர்னு பேர் வச்சிருக்காங்க? அப்போ
அழகர் ஆத்துல இறங்குறேன்.
அவர் ஆத்துல இறங்குறாரு, நீ எந்த இதுல இறங்குற?
என் நடு வீட்டுல இறங்குறேன். யார் வீட்லயா?
கொடைக்கானல் என்னைக்கு போயிட்டு வந்தியோட அன்னையோட உனக்கு அத்திரி கோத்திரே தான்.
இந்த நாடக உலகத்தை விட்டு நான் போறதுக்குள்ளேயே இந்த ஆத்த நான் பார்க்காம போக மாட்டேன்.
என்ன பண்ணுவ? இந்த ஆத்த செத்துருவாடா எடுவட்ட பயல.
அட இது
சாமா உள்ள போயிரும், ஞாபகத்துல வச்சுக்க.
அது நீஞ்சி வர முடியாதுடா.
மக்க மக்க அம்பை மாவன் கொம்பை வந்தாலும் இந்த ஆழத்துல முங்கி முடியாது.
எனக்கு தெரியும்.
முங்குனான மக்க மக்க ராமதாஸ் மண்டைய பத்தியா?
நானே பயிர் சர்வீஸ் தான் காப்பாத்திருக்கேன். அதுக்குள்ள போய்
அதனால என்ன பாட்டு பாடினாலும் பாடுவீங்களா? நீங்க பாடி ஜெயிச்சிட்டீங்கன்னா இந்த ஊரு பேரு என்னங்க?
கீழே வளவு
கம்மல். ஓ, கம்பர் மலைப்பட்டி.
முருகன்.
ஆமா சரி, முருகனுக்கு உகந்தது தானே, அழகா. ஆமா, போனோடனே ஹோட்டல்ல சைவ சாப்பாடு போட்டாங்க. நான் சைவம்லாம் சாப்பிடுவேன், இருந்தாலும் உப்பு கறி ஆம்லேட்டு ஆப்பாயிலு எல்லாம் அடிச்சுட்டு தான் வந்திருக்கிறேன். ஆமா, நான் எப்படி பாடுறேனோ அதே மாதிரி மிஸ்டர் சொட்டை ராமதாஸ் அவர்கள் இங்க பாடி ஜெயிச்சிட்டீங்கன்னா இந்த ஊர் முன்னிலையில சொல்றேன், என் பெண்கள் முன்னிலையில சொல்றேன், நீ எனக்கு புருஷன் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்கணும். நீ எங்கடா தெருவுல போட மாட்டேன்.
அடே நேத்தாட 1500 ரூபா கொடுத்தேன்.
நான் தோத்துட்டேன்னா உங்க 4 பேத்துக்கு நான் வப்பாட்டி எழுதி கொடுக்குறேன்.
அப்பாச்சின்னா நல்லது, கூட மாட வர்றது.
உங்க சொல்லல அங்கிட்ட அந்த பாருங்க 3 பேர் உட்காந்துருக்காங்கல்ல, அதுல அந்த மீசை பெரிய மீசையா இருக்காருல்ல அந்த மாமா தான் நாக்க சொல்லட்டிக்கிட்டே கிடக்குற என்னன்னு தெரியல. இந்த வேலை என்கிட்ட வச்சுக்க கூடாது. கிழட்டு தாயலி மயனை பார்த்தமா செத்த யூஸ் பண்ணமா போனமான் இருக்கணும். இந்த நாக்க சுழட்டுறது, இந்த புருவத்தை அப்புறம் உன் நஞ்ச புஞ்ச எல்லாமே இங்க உள்ள போயிடும். புடிங்க முதல்ல, ஏத்துக்க தம்பி. என்ன மாமா இப்படி உட்காந்துருக்கீல?
சும்மா உட்காந்துருக்காரு.
இல்ல இங்க முன்னால உட்காந்தீங்கன்னா முகம் தெரியும், பின்னால உட்காந்தா ஒண்ணுமே தெரியாது. வேண்டவே வேண்டாங்கிறீங்களா? உன்னை பெத்த ராசா, உன்ன மாதிரி தமிழ்நாட்டுல 10 பேர் இருந்தாங்கன்னா உலகம் சத்தியமா நல்லதா இருக்கும் முதல்ல. ஆமா, இந்த உட்காந்துருக்கு பாரு, அதான் அச்சும் இல்லாம
ஏன் அது இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும்?
கடலை கொள்ள ஓரத்திலே, கடலை கொள்ள ஓரத்திலே, கடலை கொள்ள ஓரத்திலே
கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே
அந்த காலப்புறா எங்கிட்ட நீ கம்பர் மலைப்பட்டியில வெதர் வீங்கி போறன்னு மட்டும் தெரியுது எனக்கு. ஒழுக்கமா ஆங்கிறதோட முடிச்சுக்கோ, ஓகேவா? இங்க பாரு, பின்னால உட்கார்ந்துருக்க கேஸ் முன்னால ஏறிக்கிட்டு வருது பாரு, வாடை அப்படி இழுக்குது.
வெதர் வீணா அது வேங்குனா அது மருந்து போட்டு விடு.
அந்த கால புறா கலைஞ்சுடனே,
அந்த கால புறா கலந்துடனே,
எனக்கு கலங்குதையா என் மனசு என் மனசு என் மனசு.
உனக்கு கலங்குதடி என் மனசு என் மனசு.
சோழ கொள்ள ஓரத்துல, சோழ கொள்ள ஓரத்துல, நம்ம ஒரு சோழ கொள்ள ஓரத்துல
அதுக்குள்ள போனதை சொல்லாத வேணாம்.
நீ போய் புடுங்குன கை கொண்டாட்டிக்கே கடன் சொல்றவன் ஓட்டியா வாசியா முதல்ல அந்த ஜோடி புறா.
உனக்கு
யாரு என்ன பெத்தரா? சரிங்க மாமா, நான் ஒரு ஆளு நாடகத்தை இழுத்து கொண்டாந்துருவேன். உன் சொத்தை எழுதி வைக்க வேண்டியதானே. ஓசியிலேயே மங்களம் பாட நொட்ட ஆரம்பிப்பேன்.
பெரம்போக்கு இருந்தா எழுதி வை அவளுக்கு.
புடிங்க. ஆலமரம் ஆலமரம் கம்பர் மலை பற்றி ஆலமரம். பாடியா பனியில பாடியா முதல்ல இன்னும் மட்டும் ஆறு இழுத்த பாடு.
இந்த பணியில ஏண்டி இப்படி கத்துற?
ஆலமரம் ஆலமரம் நாம் பெரிய ஆலமரம்.
அதுதான் தெரியுது.
அந்த விழுது என்கிட்ட அந்த ஆளுக்கு கொட்டை தெரியும். மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து கூடுது.
ஆத்தாடி
ராமதாஸ் எப்ப வர போற, நீ எப்ப வர போற?
நாளைக்கு நாடகம் இல்லை வருவேன்.
என் புருஷன் கேட்ட முண்டை வெட்டியாவாசி முதல்ல வந்து புடுங்கி தள்ள போற.
என் முத்துப்பாண்டி இருக்கேன் அவனுக்கு காது.
அப்படியே அட பத்து தலை பாம்பா என்ன கொத்த வர போற, எப்ப வர போற, நீங்க எப்ப வர போற?
நீ சொன்னா வர்றேன்.
பத்து தலை பாம்பா என்ன கொஞ்சம் வர போற.
ஏன் 10 ஒரு தடவை தான் இருக்கு என்கிட்ட.
அண்ணா அவனா அத்த பொண்ண பாருனா ஏன்னா இவன் எலும்பு தவள கலரனா. அண்ணா அவனா அத்த பொண்ண பாருனா. அண்ணா அவனா அத்த பொண்ண பாருனா. என்ன இவன் எலும்பு தவள கலரனா.
கமக்கர ஓரத்தில கண்ணக்கா, கண்டுக்காம போறீங்க சின்னக்கா.
என்ன கண்டுக்காம போறீங்க.
நம்ம கமக்கர ஓரத்தில, நம்ம கமக்கர ஓரத்தில கண்ணக்கா, கண்டுக்காம போறீங்க.
கொண்ட
சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரியே சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரியே, தலக்கு தலக்கு வெத்தலை போட்டு மனச வெல்றியே. உன் முத்தத்துக்குள்ள மாமா ஊறணும், என் முந்தானையா நீங்க மாறணும். முத்தத்துக்குள்ள மாமா ஊறணும், உன் முந்தானையா நான் மாறணும். குத்தடி குத்தடி சையிலக்கா, குடிச்சு குத்தடி சையிலக்கா,
அடி குத்தடி குத்தடி சைனக்கா, குடிச்சு குத்தடி சைனக்கா,
குத்தடி குத்தடி சையிலக்கா, குடிச்சு குத்தடி சையிலக்கா.
குத்தடி குத்தடி சைனக்கா, குடிச்சு குத்தடி சைனக்கா.
ஆமா, பந்தலில பாவக்கா தொங்குதையா லோலாக்கா, பந்தலில பாவக்கா தொங்குதையா லோலாக்கா. கிழட்டு முண்டை அவங்க எவ்வளவு அழகா உட்கார்ந்து வாசிக்கிறாங்க. அது என்னடா பொசிஷன் இப்படி காமிக்கிற?
அந்த இடம் காந்த மாதிரி எனக்கு இருக்குது.
போடா முண்டை முதல்ல. அதனால சந்திக்கக்கூடிய விரதம் சந்திக்கலாம். சகலகலா வல்லவன் என்று போற்றக்கூடிய தமிழ்நாடு நாடக நேரி சங்கத்தை தனக்கு நிலைப்படுத்திக் கொண்டிருக்கும் சோழங்குருணி தொங்குராஜ்.
ஏய் தங்கராசு, தங்கராசு,
ஏன் என்ன லொப்பம் உண்டங்கும் போது உன் வாயில நான் வாழைப்பழமா இருந்துச்சு?
நான் நல்ல முண்டன்னு சொல்லிட்டேன்ல.
இல்ல நான் கேட்கிறேன், அப்ப பொம்பளையா ஆம்பளை என்ன வேணாலும் பேசலாம். பொம்பளை ஆம்பளை ரெண்டு வார்த்தை பேசிட்டோம்னா குத்துது குடையுது, என்ன பழக்கம்னு கேட்கிறேன் நானு. ஒரு நாட்டை திருத்தணும்னா அது யார் கையில இருக்கு? புருஷன் கையில இருக்கு. புருஷன் சரி இருந்தா பொண்டாட்டி சரியா இருப்பாங்க. இவன் சொல்றான் பாருங்க, நீ அடிச்ச கிழிச்ச குத்துன வெட்டனா குடிக்க எதுக்கு பேச வைக்கிற? எதுக்குடா பேச வைக்கிற? எடுபட்ட எரும மாட்டு பையில சோத்துல உப்பு போட்டானே திங்கிற. சம்பாதிக்கிற காசை பொண்டாட்டிகிட்ட கொடுத்தா ஏன் உன்னை பேச போறாங்க? கல்லானாலும் கணவர், புல்லானாலும் புருஷன். மதிப்பும் மரியாதையும் நம்மளை தேடி வரணும். வெட்டி புண்ணாக்கு தொங்க ராசு, ஏன் தொங்க ராசு? லொப்பா முண்டேங்கிறேன், பெட்டிக்காரன் நல்ல முண்டேங்கிறேன். உங்க ரெண்டு பேருக்கும் வெதற தெரிச்சு போயிரு எடுவட்ட பயில்களா.
மருந்து ஓடு.
என்ன மாசத்துக்கு? அதனால எல்லாத்தையும் சோதிச்சுட்டேன். எங்க பார்த்தாலும் கூலிச்சாமி தான் வேணும் அப்படின்னு ஒரு மன நிறைவா அவரை குறிப்பு கேட்டு போடுறீங்கன்னா என்ன விஷயம்? 85 வயசானாலும் இன்னும் நின்னு நிலைநாட்டி தன்னுடைய தொழிலை தெய்வமாக மதித்து அந்த சின்ன சாமானா இருந்தாலும் சத்தம் எட்டுப்பட்டு எதிர் அடிக்குது பத்தியில. அதுதான் எங்க கூலிச்சாமி மாமா. வாங்க மாமா.
போடா போடா. பொம்பளை கூப்பிட்டா வேகமா போயிருவேனே.
பெண்ணுங்க ரெண்டு கண்கள் மாதிரி எனக்கு.
அங்க போடா டேய்.
இந்த மைக்க பார்த்தேன்.
நான் ஒரு பாட்டு பாடுவேன், அந்த பாட்டுக்கு அழகா நீங்க தாளம் போடணும். எல்லாருமே அந்த பாட்டை கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன அந்த சட்டிமண்டை கேட்டிருக்கியா?
நான் போடுறேன்.
மூஞ்சிய பாரு, மூஞ்சூர் மாதிரி.
போடுறேன் போடுறேன் போடுறேன். பாடு.
பாஸ், இதை நீங்க நல்லா கேட்டிருப்பீங்க இந்த பாட்டை. ஒரே அட்டி கருங்கல் இருக்கா, எடுத்து வச்சுக்கோங்க ரெடியா. கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டு ஏன் இன்னும் பேசவில்லை. ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைப்பாயும் சிறுவேதை நானோ, உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறும் ஏனோ. வாய் பேசவே வாய்ப்பில்லையே, வழி தீர வழி என்னவோ.
விளக்கு மருந்தா இருக்காங்க. ஏண்டா?
பாட்டுக்கு எப்படி ஒரே தப்புதான். அதை வந்து கவனிச்சு அப்படியே இருக்கணும்.
அதான்டா பல்லு பூரா போச்சு. சப்புடுன்றால.
அழகா அந்த பாடகி சித்ரா அம்மா எவ்வளவு அழகா பாடியிருப்பாங்க. அந்த நான் கதாநாயகி பேர் என்ன, மனிஷா. அந்த அம்மா எவ்வளவு அழகா நடனம் ஆடி இருப்பாங்க. அதை எவ்வளவு அழகா அந்த ஆணழக அரவிந்த் சாமி ரசிச்சிருப்பாரு. தூய்மையை குடுக்கி கிழட்டு முட்டை பையன் பாட்டையே ஒரு குத்தோட காலி பண்ணிட்டாங்கடா.
ஒரு குத்து
தங்கராஜை நான் சந்திக்க வேண்டும், போருக்கு நான் கிளம்ப வேண்டும். இந்த போட்டியில் நான் தோத்து விட்டேன் என்றால் என் நாலாவது கணவருமாகிய செய்யாமங்கலம் ராமதாஸ் அவர்கள் இந்த மேடையில தூக்கப்பட தொங்குவேன்.
நான் ஏண்டி தொங்க சொல்ற? குளிச்சாமி தொங்க சொல்லு.
சித்தார கட்டிக்கிட்டு சிங்கார பண்ணிக்கிட்டு மத்தாப்பு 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 சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்திருக்கா.
கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தா.
அத்தானை பார்க்க அசந்து போய்
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளாம்.
அழகான பொண்ணுடா, அதுக்கேத்த கண்ணுடா, அழகான பொண்ணுடா, அதுக்கேத்த கண்ணுடா, எங்கிட்ட இருப்பதையோ அழகான பொண்ணுடா, அழகான பொண்ணுடா, அதுக்கேத்த கண்ணு.